ஒரு ஏழரை வருட காலமாக ஏண்டா வாழ்கிறேன், உண்மையிலே எதுக்காண்டி வாழ்கிறேன் அப்படின்னு தன்னுடைய ஃபேஸை கண்ணாடியை பார்க்கும்போதெல்லாம் அவங்க அவங்கள கேட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அம்மா மேலே ரொம்ப அளவு கடந்த பாசம் வச்சு அம்மா தான் உயிருன்னு சொல்லி வாழ்ந்த கடகராசிக்காரங்களுக்கு, சில கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவாலேயே பிரச்சனை. ரெண்டரை வருஷத்துக்குள்ளே எங்கேயா பணம் கொடுத்து லாக் ஆகியிருக்காங்க. அந்த பணம் வந்து வரவே மாட்டேங்கி, என் மேலே பாசம் வச்சாங்கன்னு சொல்லி கொடுத்தேன், என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க, ரொம்ப அன்பாக பேசுனாங்க, அதனால் என் வீட்டில் உள்ள தங்க செயினை கழட்டி கொடுத்துட்டேன். ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்கார். ஸோ அப்போ எந்த ஒரு சூழ்நிலையிலும் வெளிப்படைத்தன்மையாக மனசில் உள்ளதெல்லாம் அப்படியே ஒப்பிக்கிறத நிப்பாட்டுங்க.
அம்மா கடகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சனி பகவான் வந்து பாருங்க, கடந்த வருடங்களா அஷ்டமத்து சனியில இருந்தாங்க கடகராசி என்பர்கள். பட்ட பாடு ஒன்னா ரெண்டா சொல்லி மாளாது, உயிர் மட்டும்தான் மிச்சம் அப்படின்னு ஒவ்வொரு கடகராசி அன்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய சனியை பொறுத்த வரைக்கும் மல்டிபிள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுப்பாரு. நம்ம வந்து ஒத்தையா ரெட்டையா ஒத்தையா ரெட்டையா அப்படின்னு போட்டுட்டே இருக்கக்கூடாது. ரொம்ப நாள் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதுக்காக ஒரு கோடி ஆசை வச்சுட்டு ஒரு லட்சம் ஆசை வச்சுட்டு அத்தனையும் சனி பகவான் நிறைவேற்றுவாரா அப்படின்னு கேள்வி கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி. இன்னைக்கு சனி பயிற்சி பலன்களை பத்தி நமக்கு ரொம்ப தெளிவா விளக்குறதுக்காக நம்ம கூட இரண்டு ஜோதிடர்கள் இணைஞ்சிருக்காங்க. அந்த வகையில டாக்டர் தீபா அருளானன் அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
டி ஜே சுந்தரபாண்டி அவர்கள், வணக்கம் சார். ஆல்ரெடி பல கஷ்டங்கள் பட்டு இப்ப நல்ல காலம் ஆரம்பிச்சிருக்க கடக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி அமைஞ்சிருக்கு?
அதாவது கடகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருந்தார். பொதுவாக நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா ஏழரை ஏழரைன்னு சொல்லுவோம். இந்த ஏழரை மகர ராசிக்கு தான் நடந்தது அப்படின்னு எல்லாம் நினச்சிக்கிருக்காங்க. ஆனால் கடகராசிக்காரங்கிட்ட கேட்டிங்கனாலும் ஆமாங்க எனக்கும் ஏழரை இருந்த மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது, எல்லா விதமான ஏழரையும் நான் சந்திச்சிட்டேன், நான் சூசேன்னு இருப்பேன், சூதானமாக நான் இருப்பேன், என்னை கூட்டு போய் கும்மாங்குத்து குத்தி தான் வீட்டுக்குள்ளே அனுப்பிவிட்டாங்க அப்படிங்கிற சூழ்நிலையில் கிட்டத்தட்ட ஒரு ஏழரை வருட காலமாக ஏண்டா வாழ்கிறேன், உண்மையிலே எதுக்காண்டி வாழ்கிறேன் அப்படின்னு தன்னுடைய ஃபேஸை கண்ணாடியை பார்க்கும்போதெல்லாம் அவங்க அவங்கள கேட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. யாருக்காண்டி வாழ்கிறோம் நம்ம, உண்மையிலேயே இதெல்லாம் கூட இருக்கவங்களாம் நம்ம எப்போ புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு நிறைய கேள்விகளை வைத்துக்கொண்டு மனதில் நிறைய டிப்ரெஷனோடு இருந்த கடகராசி அன்பர்களுக்கு நம்மளுடைய சனி பகவான் வாக்கியப்படி இப்போ மீன ராசிக்குள்ளே போன பிறகு, மீன ராசிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடகராசிக்கு ஒன்பதாம் இடம். அப்போ பாக்கியம் அப்படின்னு. பாக்கியம்னா என்ன?
நம்ம எதிர்பார்க்குற அத்தனை விதமான எதிர்பார்ப்புகளையும் சந்தோஷங்களையும் சங்கடங்களே இல்லாமல் நம்ம அப்படியே வாங்கிக்கிறது தான் பாக்கியம். ஸோ அந்த பாக்கிய சனியில் அமர்ந்த சனி பகவான் இவங்க லைஃப்பில் நிறைய மாற்றங்களை கொடுக்க போகிறார். ஃபஸ்ட்டு விஷயம், அம்மா மேலே ரொம்ப அளவு கடந்த பாசம் வச்சு அம்மா தான் உயிருன்னு சொல்லி வாழ்ந்த கடகராசிக்காரங்களுக்கு, சில கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவாலேயே பிரச்சனை கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கும். ஒன்று அம்மாவுக்கு பிரச்சனை, இல்லை அம்மாவால் பிரச்சனை. நான் எங்கள் அம்மாவுக்கு நிறையா ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டே இருந்தேன், அல்லது எங்கள் அம்மா வந்து எனக்கு எப்போவுமே அகெயினாகவே இருந்தாங்க, எதுக்காண்டி இப்படி பண்ணாங்கன்னே தெரியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அது சரியாக போகும். உங்கள் அம்மா உண்மையிலேயே நல்ல நிலைமைக்கு வருவாங்க, சூப்பராக இருப்பாங்க. உங்களையும் என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுத்தாமல் ஒரு நல்ல வா ஒரு லைஃப்பை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சனி பகவான் நம்முடைய கடகராசிக்காரங்களுக்கு இன்னொன்று செய்ய போகிறார். என்னென்னா, இவங்க இப்போ ஒரு ரெண்டரை வருஷத்துக்குள்ளே எங்கேயா பணம் கொடுத்து லாக் ஆகியிருக்காங்க. அந்த பணம் வந்து வரவே மாட்டேங்கி, என் மேலே பாசம் வச்சாங்கன்னு சொல்லி கொடுத்தேன், என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க, ரொம்ப அன்பாக பேசுனாங்க, அதனால் என் வீட்டில் உள்ள தங்க செயினை கழட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒரு வருத்தப்படுற கடகராசி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நகை மீட்கப்படும். நிறையா பிரச்சனை இருக்கிற, பண பிரச்சனை இருக்கிற கடகராசிக்காரங்க கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியலங்கிற பாட்டுக்கு ஏற்றவாறு வாழக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு கையில் வாங்கினேன் பையில் வைக்கலை பேங்கில் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை பணம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடகராசிக்காரங்களுக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை, ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய அழுத்தம் என்னென்னா, இவங்க இவங்களுடைய உறவுகளுக்காக வாங்கி கொடுத்த கடன்லேருந்து மீள முடியாமல் தவிக்கிறாங்க. ஸோ அந்த கடன் சுமையிலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. சொந்தமாக தொழில் பண்ணி இப்போ தொழில் பண்ணலாமா, வேலைக்கே போயிடலாமா அப்படிங்கிற சிந்தனையில் இருந்தீங்கன்னா கட்டாயமாக கவலைப்பட வேண்டாம். சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்கள் தொழில் அங்கீகரிக்கப்படும். புதிய புதிய வாடிக்கையாளர்கள் வருவாங்க, தொழிலில் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆவீங்க. அப்புறம் புதுசாக தொழில் ஆரம்பிக்கலான்னா நீங்கள் கட்டாயமாக ஏப்ரல் அல்லது ஜூனுக்கு அப்புறம் சொந்தமாக தொழில் ஆரம்பிங்க. தொழிலில் ஒரு ஸ்டாண்டர்டான நிலைமை உங்களுக்கு உண்டு. இதெல்லாம் நன்மைகள். சரி, இப்போ சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போனாலும் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்க சொல்லி உங்களை சொல்கிறாரு அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுடைய கம்யூனிகேஷன் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்கார். ஸோ அப்போ எந்த ஒரு சூழ்நிலையிலும் வெளிப்படைத்தன்மையாக மனசில் உள்ளதெல்லாம் அப்படியே ஒப்பிக்கிறத நிப்பாட்டுங்க. ஏன்னா கடகராசிக்காரங்க சும்மா அப்படியே உட்காந்துருப்பாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட போய் உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி சோகமாக இருக்குன்னு ஒரு வார்த்தை நீங்கள் அன்பாக அவங்கள்ட்ட கேட்டுட்டிங்கன்னா தான் வீட்டில் உள்ள அத்தனை விதமான பிரச்சனையும் வெளிப்படையாக பேசிடுவாங்க. ஸோ ஆனால் அவங்களுக்கு தெரியாது, கேட்குறதே வில்லங்கன்னு சொல்லி. அந்த வில்லங்கத்தை தான் நம்ம சொல்லியிருக்கோன்னு கூட தெரியாமல் என்ன பண்ணுவாங்க, அன்பு அன்பாக கேட்காங்களே, மனசில் உள்ள பாரத்தை யார்கிட்ட இறக்கன்னு சொல்லி இறக்குவாங்க. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை இந்த ரெண்டரை வருஷத்தில் செய்யவே கூடாது.
உங்களுக்கு மனசில் கவலை வந்துருச்சா, உங்களால் ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ண முடியாது, நேராக மாரியம்மன் கோயிலில் போய் வழிபாடு செய்யுங்க. அந்த அம்மன்ட்ட சொல்லுங்கள், மாரியம்மன்ட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு மகத்துவம் ஏற்படும். பக்கத்தில் உள்ள நபர்கள்ட்ட சொன்னீங்கன்னா பிரச்சனை தான் ஏற்படும். அது விஷயம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோனில் செல்ஃபோன் ஃபோன் செல்ஃபோனில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ஆப் இருக்குது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, அப்புறம் ட்விட்டரு, டட்டரு அப்படின்னு நிறைய இருக்குது. இந்த ஆப்லாம் யாருக்கு ஆப் வைக்க மெயினாக இருக்குன்னா கடகராசிக்கு தான். அப்போ நீங்கள் வந்து ஏதாவது சமூக வலைதளங்களில் உங்களுடைய பதிவை போடுறீங்க அப்படின்னா தேவையில்லாத விஷயங்கள் உங்கள் கூட நண்ப சார்ந்த நண்பர்களுக்கோ அல்லது காதலன் காதலிக்கோ ஏதாவது அனுப்புகிறீங்கன்னா தயவு செய்து சிக்கிடுவீங்க. உங்களை வச்சு அவங்க செஞ்சிருவாங்க. அதனால் கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்க வேண்டாம், யார்கிட்டையும் கடன் வாங்க வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃபு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களை உணர்வுபூர்வமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு சனி பகவான் கொடுக்க தயாராக இருக்கிறார்.
மேம், இப்போ நீங்க சொல்லுங்க, இப்போ சாரை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய அறிகுறிகளோட நீங்க அதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை சார் சொல்லியிருந்தாரு. உங்க பார்வையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடகத்துக்கு சனி பெயர்ச்சி எப்படி அமைஞ்சிருக்கு?
அம்மா கடகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ சனி பகவான் வந்து பாருங்க, கடந்த வருடங்களாக அஷ்டமத்து சனியில் இருந்தாங்க கடகராசி என்பர்கள். பட்ட பாடு ஒன்றா ரெண்டா சொல்லி மாளாது, உயிர் மட்டும்தான் மிச்சம் அப்படின்னு ஒவ்வொரு கடகராசி அன்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா டீஃபால்ட்டாக இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. உயிர் மட்டும்தான் மேடம் மிச்சம் இருக்குது, மீதி எல்லாம் பட்டுருச்சு, இந்த உயிர் எதுக்கு இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க தான் நிறைய பேர் அப்படின்னா. அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் இப்போ சனி அஷ்டமத்து சனியிலேருந்து மாறி பாக்கிய சனியாக வந்திருக்கார். பொதுவாக பாக்கியம் அப்படின்ற ஒத்த வார்த்தையிலே நிறைய அர்த்தம் இருக்கு இல்லம்மா. குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் அத்தனையும் கொடுக்கறதுக்கு சனி பகவான் ரெடியாக இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். நம்ம அதை ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நல்லது. சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு குணம் உண்டுமா அவருக்கு, ஒரு கெட்ட குணம் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து ஸ்பூன் ஃபீட்லாம் நம்மளுக்கு பண்ண மாட்டார், ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். யூட்டிலைஸ் பண்ணிக்க விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம தவற விட்டுருவோம். திருப்பி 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 ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரா? பாக்கிய சனியை பொறுத்த வரைக்கும் மல்டிபிள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுப்பாரு. நம்ம வந்து ஒத்தையா ரெட்டையா ஒத்தையா ரெட்டையா அப்படின்னு போட்டுகிட்டே இருக்கக்கூடாது. அது எது எதில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு? வேலையில் கொடுப்பாரு, குடும்பத்துக்கு நிம்மதி கொடுப்பாரு, சந்தோஷம் கொடுப்பாரு, பிள்ளைங்களோட படிப்பு. இப்போ வந்து கடகம் வந்து ரொம்ப யங் ஏஜ் யங் ஏஜாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வெளிநாட்டு போய் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, வெளிநாட்டில் போய் வேலை செய்யறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, இதுக்கு அப்பாவே சப்போர்ட்டிவாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். எங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா எலியும் பூனையும் மாதிரிங்க, எங்கள் அப்பா தான் எனக்கு மொதல் இல்லை அப்படின்னு சொல்கிற கடக ஜென்ஸாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் அப்பா உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலமா நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன், இந்த விஷயம் நடந்தால் எனக்கு நல்லா இருக்கும்னு நினச்சேன். அந்த விஷயம் இப்போ நடக்கும். அது என்ன விஷயம்? ரொம்ப நாளாக வந்து பாருங்கள், என்னோட ஒரு லாங் ஸ்டாண்டிங் டிசையர்ஸ், எனக்கு இந்த காலேஜில் சீட்டு கிடச்சா எனக்கு போதும், இதுதான் என்னோட வாழ்க்கையினோட லட்சியம், இது கிடச்சிச்சுன்னா என்னோட ஜென்மமே சாபல்யம் அடைஞ்சிடும் அப்படின்ற எண்ணமாக இருந்தாலும் சரி, எனக்கு இந்த கன்சர்னில் வேலை கிடைச்சா போதும், எனக்கு இந்த பதவி கிடைச்சா போதும், எனக்கு மெடிக்கல் சீட் கிடைச்சா போதும், நான் வெளிநாட்டில் போய் எம்டி படித்தா போதும், இப்படி உங்களோட ரொம்ப நாள் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதுக்காக ஒரு கோடி ஆசை வச்சுட்டு ஒரு லட்சம் ஆசை வச்சுட்டு அத்தனையும் சனி பகவான் நிறைவேற்றுவாரா அப்படின்னு கேள்வி கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். உங்களோட ஆசைகள் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்டென்ஸ் டிசையர் எதுவோ அதை வந்து கண்டிப்பாக சனி பகவான் நிறைவேற்றி வைப்பார் இந்த பாக்கிய சனி அப்படின்லாமா. பொதுவாக வந்து பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு கலத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி எட்டாம் பாவம் lord of seven and eight துஷ்தானம் அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அவன் தான் அதிபன். அப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் விட்டு கொடுக்கணும். கடகம் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உருகி உருகி உறவாக பழகக்கூடியவங்க. சின்ன வயசுலேயே வந்து பாருங்கள், அப்பா அம்மா தாத்தா பாட்டி இப்படிலாம் எக்ஸ் இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசம் வைக்கிறது கடகம் தான். அதே மாதிரி கணவர்கிட்டையும் அதீத பாசம், மனைவி கிட்டையும் அதீத பாசம் வச்சுட்டு இருப்பாங்க. இந்த காலகட்டம் அவங்களுக்கு வந்து சனி பகவான் என்ன மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னா, எவ்வளோ நாள் தான் இவங்களுக்கு அடிமையாகவே இருக்கிறது, நம்மளும் கொஞ்சம் சுதந்திரமாக வாழலாமே அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்துவார். அந்த எண்ணம் தப்பு இல்லை. ஆனால் ஆஸ் யூஷுவல் விட்டு கொடுக்குற மாதிரி விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா லைஃப் கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சில கடகராசி அன்பர்கள் ஹிடன் சீக்ரசிஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும், மரபு வழி சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் அதில் சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நிதானமாக டீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலமா சனியினோட பார்வை இருக்கு இல்லைங்களா, மூணு ஏழு பத்து, இந்த பார்வை பலம் எப்படி இருக்கும் அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்கள், இவங்களோட தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னா. அதே மாதிரி தம்பி தங்கச்சியினோட சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். இவங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகும். பெரிய லெவலில் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல லாபம் அப்படின்றது வரும். எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸை முழுசாக நம்புறது அப்படின்றது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா. நீங்கள் நம்புறீங்க அப்படின்னா அனலைஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா நான் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா ட்ரேடிங் பண்ணுறேன், ஃப்ரெண்டு சொன்னானே லட்ச ரூபாய் போட்டேன், ஃப்ரெண்டு சொன்னானேன்னு கோடி ரூபாய் போட்டேன், அப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா தப்பு இல்லை. நல்ல நட்பு அப்படின்றது இருக்கிறது தொடர்றது தப்பு இல்லை. ஆனால் அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க. அதே மாதிரி தம்பி தங்கச்சிக்கிட்ட முழுசும் உங்களோட பொறுப்பு. நான் ஒரு பெரிய கன்சர்ன் வச்சு நட்டுறேன், இது வந்து பார்த்தீங்கன்னா என் தம்பி தான் முழுசும் பார்த்துக்கிறேன், என் தம்பி தான் எனக்கு வந்து மூத்த பையன் மாதிரி அப்படின்னு சொல்கிற கடகம் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸாக நீங்கள் உங்கள் தம்பியை நினச்சி நம்பியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முழு பிஸ்னஸையும் கொடுக்குறீங்களா? அனலைஸ் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் அவர் அந்த தொழிலை செய்கிறாரு அப்படின்னாலும் உங்களோட இடையூறு, உங்களோட தலையீடு அப்படின்றது இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா சம்டைம்ஸ் நூறு பர்சன்ட் கிடையாதுமா, ஏறக்குறைய டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் அவங்க அந்த ஸ்தாபனத்தை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை அந்த தொழிலை நடத்த தெரியாமல் அந்த தொழிலை வந்து பார்த்திங்கன்னா நஷ்டத்தை நோக்கி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இல்லை அந்த தொழிலில் வரக்கூடிய வருமானத்தை அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் முன்னமே சொல்லிட்டேன், பெரிய லெவலில் கடன் வாங்க வேண்டாம் அப்படின்னு. கடனை அடைக்கிறதுக்கு இது எக்ஸாக்டான காலகட்டமாக, ரொம்ப சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக கடகத்துக்கு ஆன் the whole வந்து ரொம்ப நல்லா இருக்குமா. சின்ன சின்ன விஷயம் நம்ம கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். அந்த சின்ன சின்ன விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்தால் சூப்பர் அப்படின்னு சொல்லலாமா.
கடகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அதுக்கான இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சீங்கன்னா நீங்க அதுல இருந்து உங்களை தற்காத்துக்கலாம் அப்படிங்கிற வகையில நிறைய விஷயங்களை எங்க கூட உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.